Hi friends, welcome to bless and be happy. நம்ம இந்த வாரம் வந்து ஒரு ஆரக்கிள் ரீடிங், angel guidance வந்து பார்க்கலாம், weekly reading. So number 1 2 3 as usual நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல், உங்களுடைய முன்னோர்களாகட்டும், இல்லை உங்கள் குலதெய்வம் யாரை நீங்கள் வேண்டி கேட்டுக்கிறீங்களோ அவங்கள நினச்சி ப்ரே பண்ணிவிட்டு டீப் பிரெத் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு நம்பர் வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பைல் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீக்லி ஏஞ்சல் கைடன்ஸ்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பைல் 1, நம்பர் 1 நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் 1 பைல் 1 நினச்சவங்களுக்கான angel message வந்து என்னன்னு பார்க்கலாம். ஓகே, அதாவது பைல் 1 நினச்சவங்க நீங்கள் வந்து வரக்கூடிய அந்த அடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு ஒர்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். அது வந்து அதாவது உங்களை பொறுத்தது தான். சில வீட்டில் வந்து ஒரு கல்யாண பேச்சு எடுக்கிறது, ஒரு வரன் பார்க்குறது அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து ஒரு அதாவது உங்கள் ஜாப்லேயோ பிஸ்னஸ்லேயோ ஒரு புதுசாக வந்து அதை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, இல்லை இந்த மாதிரி ஒரு இன்னும் ஒரு நல்ல வேலை இருக்குது, அந்த ஒரு ப்ரமோஷனுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணலாமா, இல்லை அதுக்கான ஒரு கோர்ஸ் நம்ம படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மாதிரி இருக்குது சிலருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு முக்கியமான, உங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து உங்களுக்கு வந்து அடுத்து உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். நீங்கள் அதை வந்து எப்படி நம்ம இதை வந்து கரெக்டாக கேர்ஃபுல்லாக வந்து இதை ஒர்க் அவுட் பண்ணுறது, இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் வந்து நீங்கள் இருக்கீங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய மனசாட்சி உங்களுக்குன்னு ஒரு உள்ளுக்குள்ளேருந்து அந்த உள்ளுணர்வு நமக்கு சொல்லும் இல்லைங்களா, உங்களுடைய இன்ட்யூஷன்னு சொல்லக்கூடிய அந்த சப்கான்சியஸில் உங்களுக்கு என்ன ஒரு இது வந்து தெளிவாக நமக்கு சொல்லும். சில நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னு அந்த டைலமோலாம் இல்லாமல், சரி நம்ம இதை இப்படி பண்ணால் இதை பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு உறுதியாக வந்து தெரியும் பாருங்கள். ஸோ நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து நம்மளே வருவோம். அந்த வேலையில் வந்து நம்ம இறங்கி அப்புறம் அதை ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸும் வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ இன்னொன்று வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில், அந்த ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வேலையில் வேறு எதுவும் வேண்டாத ஒரு பிளாக்ஸ் அந்த மாதிரி இல்லை வேறு எதுவும் மனிதர்களுடைய தலையீடு, வேறு ஏதாச்சும் உங்களுக்குள்ளேயே இருக்கிற நெகட்டிவ் பிளாக்ஸ்னாலேயோ வேறு நெகட்டிவ் எமோஷன்ஸ்னாலேயோ அந்த செயலில் ஒரு தடங்கள் இல்லாமல் அதை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறையா வந்து ஃபர்கிவ்னஸ் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய யார் மேலேயாச்சும் ஒரு கிரட்ஜோ வேண்டாத இந்த இதை வந்து நம்ம தொடங்கினா இவங்கெல்லாம் வந்து ஏதாச்சும் சொல்லுவாங்க, இவங்க தடங்கள் பண்ணுவாங்க, அவங்க தடங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணிவிட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த அது சம்மந்தப்பட்ட அந்த மனிதர்கள் மேலேயெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களையெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு திட்டுறதோ இல்லை அவங்கள வந்து இதாக பேசுகிறதோ இல்லை ஒரு அவங்கள வந்து எப்படி சொல்கிறது ஒரு நெகட்டிவ் எமோஷன், ஒரு அவங்கள பற்றி நெகட்டிவாகவே நினச்சிக்கிட்டு அவங்க வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அன்னைக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்கள பற்றியெல்லாம் யோசிக்காமல் ஜஸ்ட்டு ஃபர்கியூ பண்ணிவிட்டு நீங்கள் பண்ண வேண்டியதை பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. இதுக்கு வந்து மெடிடேஷன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து உங்களுடைய இன்ட்யூஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறப்போ உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும், ஒரு கிளியர் ஸ்லேட் மாதிரி இருக்கணும். அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டில் ஸ்டேட்டில் தான் கரெக்டான டெசிஷன் வந்து நீங்கள் எடுக்க முடியும். அந்த உள்ளுணர்வு சொல்லக்கூடியது வந்து கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வந்து மெடிடேஷன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெடிடேஷன் என்னவோ, நீங்கள் எது கற்றுருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஒரு மெடிடேஷன் ரொம்ப நாள் செய்யலை அப்படின்னா அந்த மெடிடேஷன்லாம் நீங்கள் கொஞ்சம் செய்யுங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய இன்ட்யூஷன் வந்து கரெக்டாக கைட் பண்ணும். அதை எடுத்து நீங்கள் செய்கிறப்ப வந்து அது உங்களுக்கு வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடியும். ஓகேங்களா? இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அது வந்து நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு இது வரைக்கும் ஒரு குழப்பத்தில் யோசிச்சுட்ருக்கீங்க பாருங்கள். நீங்கள் அந்த குழப்பமெல்லாம் தீரணும், இன்னும் கிளியர் கட் ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபர்கிவ்னஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணி உங்களை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபர்கிவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்கிவ் பண்ணுங்கள். மெடிடேஷன்லாம் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு இன்ட்யூஷன் வந்து உங்களை கைட் பண்ணும். ஸோ அப்போ நீங்கள் எடுக்கிற டெசிஷன், அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதை வந்து அந்த விஷயத்தை நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு முதல்ல நீங்கள் குழப்பத்தில் யோசிச்சதுலேருந்து வேறு ஒரு புது ஆங்கிளில் வந்து உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வேறு யார் மூலியமாச்சும் வந்து இந்த வேலை வந்து நமக்கு ஆகணும், ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும், இல்லை நம்ம இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியா போட்டிருப்பீங்க இல்லைங்களா, ஒரு பிளான் போட்டிருப்பீங்க. ஸோ அதுவே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவாக வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியர் அப்படின்ற மாதிரி ஒரு இன்னும் ஒரு தெளிவான ஒரு இன்னொரு அப்ரோச் அது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஃபர்கிவ்னஸ்லாம் பண்ணிவிட்டு மெடிடேஷன்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டேபிளாக ஒரு கிறிஸ்டல் கிளியராக எடுக்கக்கூடிய அந்த இன்ட்யூஷன் பேஸ்டு டெசிஷன் வந்து உங்களை வந்து அந்த விஷயத்தை வந்து இன்னும் கரெக்டாக நீங்கள் எப்படி வந்து பின் பாயிண்ட் பண்ணி இந்த மாதிரி பிளான் பண்ணி அதை அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணால் அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாகுமோ அந்த மாதிரி வேறு ஒரு டைரெக்ஷனில் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அதாவது மாற்றி யோசின்ற மாதிரி உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதை நீங்கள் வேறு அப்ரோச்சில் எடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப ஃபைனலி வந்து உங்களுக்கு வந்து அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக தான் வந்து அது உங்களுக்கு இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி அது வந்து மேலும் மேலும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அபண்டன்ஸ்னு சொல்கிற மாதிரி ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். பல வகையில் அது உங்களுக்கு பணமாகட்டும் பொருளாகட்டும் எல்லா வகையிலையும் அது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்பர் 1, பைல் 1 நினச்சவங்களுக்கான angels guidance. Okay, next pile 2 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் 2 பைல் 2 நினச்சவங்களுக்கான angel message வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே பைல் 2 நினச்சவங்க நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து வச்சுருக்கீங்க, அதை வந்து அடுத்த வாரம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க. பட் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் அதை பற்றின போதுமான அளவு இன்ஃபர்மேஷனோ அதை பற்றின போதுமான அளவு நாலேஜ் வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கா, அதாவது நீங்கள் அதை பற்றின நாலேஜ் எல்லாமே வந்து உங்ககிட்ட இருக்கா. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாமே நீங்கள் வந்து எழுத போகிறீங்க அப்படின்னா கூட நல்லா படிச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் இருக்குது இல்லையா? அது மாதிரி இப்போ வந்து ஒரு வண்டி அசம்பிள் பண்ணணுன்னா அதை பற்றின அந்த மெக்கானிசம் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் என்ன ஒரு செயல் வந்து என்ன ஒரு ஒர்க் வந்து அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிருக்கீங்களோ அதற்கான போதுமான அளவு இன்ஃபர்மேஷன், அந்த பேக்ரவுண்டு எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக தெரியுதா, நல்லா தெரியுதா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்கோங்க. அதை யோசிச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து செய்யலாமா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க, கான்ஃபிடென்ஸுக்கு வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் பிறக்கும் அப்படின்னு வந்து ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. அதாவது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், பட் இங்கே ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்குள்ளே அதை நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்றாங்க. ஏன்னா வந்து இது வந்து நீங்கள் செய்யலாம், பட் நீங்கள் எப்போ வந்து எனக்கான அதுக்கான போதுமான நாலேஜ் இருக்குது, நான் செஞ்சிருவேன் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து எப்போ வந்து உங்களுக்குள்ளே வருதோ அப்போ அதை வந்து செய்யுங்க. ஏன்னா இப்போதைக்கு அது கரெக்டான டைமாக இல்லை, நீங்கள் வந்து இன்னும் அதை பற்றி நிறைய வந்து படிக்க வேண்டியது இருக்குது, இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து இதை கொஞ்சம் அதாவது மறுபரிசீலனை அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்து அதை திங்க் பண்ணி பாருங்கள். அதை பற்றின நாலேஜ் வந்து இன்னும் நீங்கள் படிங்க, நாலேஜ் வந்து இன்னும் எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் நிறையா சோர்ஸ் இருக்குது இல்லைங்களா? நிறையா கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ மீடியாஸ், எவ்வளவோ விஷயங்கள் மூலிமா நம்ம கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அந்த நாலேஜ் வந்து வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து மேலும் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மெடிடேஷன் பண்ணுங்கள், அதுவும் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய மைண்டு வந்து எப்போ காமாக இருக்கோ அப்போ வந்து உங்களால் வந்து இன்னும் நல்லா படிக்க முடியும். ஒரு ஏர்லி மார்னிங்கில் எந்திரிச்சு ஒரு மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த செயலுக்கான ஒரு பிளானிங் வந்து பண்ணுறப்போ அது வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு அந்த ஐடியாஸ் எல்லாம் எப்படி சொல்கிறது, யூனிவர்ஸ்லேருந்து உங்களுக்கு கேட்ச் பண்ணி கொண்டு வர மாதிரி உங்களையே வந்து இன்னும் நல்லா பிளான் பண்ண வைக்கும். நல்லா அதை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நீங்கள் மோர் நாலேஜ் வந்து எடுத்துக்கிறப்ப, ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி அவசரப்படாமல் கொஞ்சம் எப்போ வந்து உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வருதோ, ஓகே இப்போ நான் வந்து இதை இந்த ஒர்க்கு பண்ணேன் அப்படின்னா எனக்கு சக்ஸஸ் தான், நான் அதை கண்டிப்பாக வந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுவேன், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடுவேன் அப்படின்னு உங்களுக்கே எப்போ அந்த ஒரு உறுதியாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுதான் இது அப் டு you அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டெசிஷன் வந்து நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சக்கப்புறம் ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு நீங்கள் அதை தொடங்குறப்ப வந்து அது வந்து உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். அப்போ தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க ஏஞ்சல்ஸு. இப்போ வந்து உடனே வந்து நீங்கள் செய்கிறது வந்து நல்ல டெசிஷனாக இருக்காது. அதனால் ரீகன்சிடர் பண்ணுங்கள், நாலேஜ் வந்து கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை நீங்கள் எது யோசிச்சிருந்தீங்களோ அதை வந்து செய்யுங்க. அப்போ ஃபைனலி அது வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு பிக் ஹாப்பி சேஞ்சஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பைல் 2 நினச்சவங்களுக்கான angels message. Next pile 3 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 3க்கான angel message வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே பைல் 3 நினச்சவங்க நீங்கள் ஏதோ ஒரு வேலையை வந்து தொடங்கணும், அடுத்த வாரம் தொடங்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கலாம். ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அதாவது வரக்கூடிய வாரம் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய வேலை வந்து முடிகிறாப்புல தெரியல, அதில் வந்து கொஞ்சம் நீங்கள் இன்னும் மற்றவங்களோட உதவியும் வந்து எடுத்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதை வந்து சரி நம்மளால் முடிக்க முடியும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டெடினஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து நீங்களே வந்து உள்ளுக்குள்ளே இன்னும் வந்து ஸ்டேபிள் ஆகலை, அதாவது இன்னும் வந்து உங்களுக்குள்ள அந்த will power வந்து இன்னும் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸு. அதாவது உங்களுக்குள்ளே நீங்கள் இன்னும் முழுசாக வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு இதை தொடங்கி நீங்கள் வந்து அதை வந்து முடிக்க முடியாமல் போகிறது பெட்டராக, இல்லைன்னா வந்து வெயிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் மற்றவங்களோட ஹெல்ப்பெல்லாம் எடுத்து கொஞ்சம் வேறு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அது அதாவது அந்த நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்களோ அது சம்மந்தமான ஃபீல்டில் உள்ளவங்க அந்த பர்சன்ஸ் கிட்ட அந்த அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு ஐடியாஸ் அந்த நாலேஜ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு சில வாரங்கள் கழித்து நீங்கள் அதை வந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறப்ப அப்போ நீங்கள் தொடங்குறப்ப வேணும்னா வந்து அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து கொடுக்கும் அப்படின்றாங்க ஏஞ்சல்ஸு. அது வரைக்கும் நீங்கள் வந்து மனசு தளர விட்டுற வேணாம், நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும் முதல்ல அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் அதை வந்து தொடங்குறப்ப வந்து அந்த வேலையை எடுத்து செய்கிறப்ப அது வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் ஒருவேளை பணம் இன்வெஸ்ட் பண்ணி அது வந்து எப்படி சொல்கிறது, வேறு யாராச்சும் ஏமாற்றிட்டு கூட போகலாம். இல்லை நீங்கள் பார்க்க போன இடத்துல அவங்க அந்த பர்சன் வந்து இல்லாமல் இருக்கலாம். ஸோ வேறு பல வகையில் இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயம் வந்து வரக்கூடிய வாரத்தில் நடக்காமல் போகிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு இதை தான் சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் வந்து அதாவது ஒரு 1க்கு 4 இடத்துல விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஒப்பீனியன்ஸ்லாம் கேட்டுட்டு வேறு எந்த அளவுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் அதை பற்றின நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயத்தில் வேறு என்னெல்லாம் வந்து தெளிவுபடுத்திக்கணுமோ அதெல்லாம் வந்து 4 பேர்கிட்ட கேட்டுட்டு சரி ஓகே அப்படின்னு வந்து அப்போ எப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டெடியாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுக்குள்ளே அந்த ஒரு தன்னம்பிக்கை வரும், வில் பவரும் இன்னும் அதிகமாகும் உங்களுக்குள்ளே. ஸோ அப்போ அதை வந்து முன்னாடி நீங்கள் நினச்சதை விட இன்னும் வந்து அதை கிளியர் கட்டாக நீங்கள் எடுத்து இன்னும் எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கு வந்து அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஏஞ்சல்ஸ் உங்களை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியாஸ் வந்து இதை பற்றி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் கிட்டலாம் என்னென்ன நம்ம எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன வேறு எப்படியெல்லாம் இதை வந்து மூவ் பண்ணணும், ஸோ எப்படி இதை வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஐடியாஸ்லாம் நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. ஸோ ஹெல்ப் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறப்ப வந்து அந்த ப்ராசஸ் வந்து நல்லா வந்து அதில் வந்து ஒரு எதுவும் வந்து ஒரு பிழை இல்லாமல் அதில் வந்து வேறு எந்த ஒரு தங்களும் இல்லாமல் வந்து ஸ்மூத்தாக வந்து அந்த ப்ராசஸ் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயம் வந்து நீங்கள் அதை செஞ்சு அதை சக்ஸஸ் பார்ப்பீங்க. பட் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்த ஒரு சில நாளைக்கு நெக்ஸ்ட் வீக்கில் இல்லைன்னாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில வாரங்களில் வந்து நீங்கள் அந்த ஒர்க்கை வந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சிருவீங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை தான் கொடுக்க போகுது.
ஓகேங்களா? உங்களுக்கு அது சக்ஸஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஏஞ்சல்ஸ் இந்த வாரம் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கைடன்ஸ். நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ 100ல் வந்து நான் அனலிட்டிக்ஸ் பார்த்ததில் 70% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறீங்க. பட் உங்களுக்கு ரீடிங்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறீங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்களேன். அது வந்து எங்களுக்கும் எங்களை மாதிரி ஒரு நியூ கமர்ஸ்க்கு, ஒரு நியூ யூடியூபர்ஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். எங்களுக்கு வந்து வார வாரம் ஒரு 2 வீடியோ கொடுக்கணுன்ற அந்த ஒரு மோட்டிவேஷன் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் இந்த ரீடிங்லாம் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் யாரும் சரியாக கமெண்ட்ஸே போடுறதில்ல. ஸோ கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க. அண்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, okay. And flower remedy consultation medicine வேணும்னாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்கில் உங்களுக்கு கன்சல்டேஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? Okay, thank you.